பத்தாவது ஸ்லோகத்திலே ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆச்சரியமான ஒரு யோஜனை. தாதஸ்துதே மதுபிதஸ்துதிலேஷவஷ்யாத் கர்ணாமிருதைஸ்துதி சதைரனவாப்த பூர்வம் த்வன்மௌளிகந்த சுபகாம் உபஹிருத்ய மாலாம் லேபே மகத்தர பதானுகுணம் பிரசாதம். ஆழ்வார்கள் விஷயமாக எட்டாம் பத்தியத்திலே சாதித்த ஆண்டாள் தன்னுடைய திருத்தகப்பனாரான பெரியாழ்வாருக்கு எவ்வளவு மரியாதை வைத்திருந்தாள், பெரியஆழ்வார் எப்பேற்பட்டவர், அவருக்கு பெண் பிள்ளையாக ஆண்டாளே வர வேண்டுமானால் அவருடைய மகத்துவத்தை பாட வேண்டியது அவசியம் என்று கருதி பெரியாழ்வாருக்காக சுவாமி தேசிகன் அமைத்த ஸ்லோகம் இந்த பத்தாவது ஸ்லோகம். பெரியாழ்வாருக்கு பெரியஆழ்வார் என்று பெயர் ஏன் வந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. பெரியாழ்வாருக்கு விஷ்ணு சித்தன் அப்படிங்கிற திருப்பெயர் உண்டு. அந்த விஷ்ணு சித்தன் அப்படிங்கிற பேரை போன பத்தியத்தில சாதித்தார். மாத சமுத்திதவதி மதி விஷ்ணு சித்தம் என்று சொல்லி அந்த விஷ்ணு சித்தரானவர் மகத்தரராக ஆயிட்டார், பெரிய ஆழ்வாராக ஆயிட்டார். அதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டு இந்த ஸ்லோகத்திலே அதற்கான காரணத்தை கூறுகிறார். இப்பேற்பட்ட இந்த எம்பெருமான் என்ன கொடுத்தான் பெரியாழ்வாருக்கு? மகத்தர பத அனுகுணம் பிரசாதம். பெரியாழ்வாருக்கு பெரிய பதம் மாமனார் அப்படிங்கிற பதத்தை கொடுத்தார். எப்பொழுதுமே இந்த மகா அப்படிங்கிற அட்ஜெக்டிவ் வந்து ரொம்ப வசந்தவர்களுக்குத்தான் கிடைக்கும். ரொம்ப வசத்தியான காரியத்தை செய்த பிறகுதான் ஒருவருக்கு கிடைக்கும். இந்திரனுக்கு, அதாவது தேவேந்திரனுக்கு பொதுவா இந்திரன் அப்படின்னா பேர் இருந்தது. எது வரைக்கும்னு கேட்டா விருத்ராசுரனை ஜெயிக்கிற வரைக்கும். விருத்ராசுரனை ஜெயித்த பிறகு அவனுக்கு மகேந்திரன் அப்படிங்கிற பேர் வந்துடுத்தான். அதே மாதிரி கிருஷ்ணனுடைய மாமனாருக்கு நக்ரஜித்துன்னு பேரு. அவனுக்கு தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் மகாநக்ரஜித் அப்படின்னு பேர் வந்துடுத்து. அந்த மாதிரி சாதாரணமா இருந்த ஒருவருக்கு மகத்தான ஒரு காரியத்தை செய்த பிறகு மகான் அப்படிங்கிற பேர் வருது. மகா அப்படிங்கிற விசேஷணமானது சேர்கிறது அவருடைய திருநாமத்துக்கு முன்னாடி. இவர் சாதாரணமா ஆழ்வாரா தான் இருந்தார். ஆண்டாள் எம்பெருமானுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் பெரிய ஆழ்வாரா ஆயிட்டார் அப்படின்னு பொருள். ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத். அமரவந்தியம் ரங்கநாதம், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், தேவர்களெல்லாம் யாரை குறித்து வணங்குவாரோ சாட்சாத் தேவாதி தேவனான ரங்கநாதனுக்கே மாமனாராக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். மாமனார் அப்படிங்கிற பதவி வந்து மிகவும் வசதியான பதவி, திருத்தகப்பனாருக்கு சமமான பதவி. மாமனாரை மாப்பிள்ளை எப்பொழுதும் விழுந்து சேவிக்கணும். எப்படி தாயார் தகப்பனார் தீர்காயுசாக பிள்ளை இருக்க வேண்டும்னு நினைப்பார்களோ அதே போல மாமனார் மாமியாரும் நினைப்பார்கள். மாமனார் அந்த ஆசீர்வாதத்தை பலமாக செய்வராம். அதனால் அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை எம்பெருமானுக்கே செய்ய வல்லமை உடையவராய் இவர் இருப்பதனால் இவருக்கு பெரியஆழ்வார் என்று பெயர் வந்தது. இப்பேற்பட்ட பெரியஆழ்வார் மாமனாரான கதையை மிகவும் அழகாக தானே கொண்டாடி பாடுகிறார். மாமனாராக பெண்ணை அமுச்சுட்டார், கல்யாணம் பண்ணி ஆண்டாள் கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் ரொம்ப ஆச்சரியமா பதிகம் பாடுறார். நல்லதோர் தாமரை அப்படிங்கிற பதிகத்துல ஆச்சரியமான பாக்கள்லாம் பாடுறார். என்னோட பெண் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாளே, அவ என்ன எப்படி குடுத்தனம் பண்ணுவாளோ, எப்படி இருப்பாளோ அப்படின்னு எல்லாம் மிகவும் அழகாக புலம்பி பாட் பாக்களை அமைக்கிறார் ஆழ்வார். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால், திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் கூடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டுகந்து மணாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. ஒரே ஒரு பெண் எனக்கு லக்ஷ்மி தேவி மாதிரி வளர்த்து அவளை அந்த செங்கண்மால் தான் கொண்டு போயிட்டான். அந்த கிருஷ்ணர் பின்னாடி போயிட்டாளே, செந்தாமரை கண்ணனவன் அப்படின்னு பின்னாடியே போயிட்டா என்னுடைய பெண்ணானவள். இந்த மாதிரி போன பொண்ண யசோதையானவள் ஏற்கொள்வாளா? அவள் எவ்வளோ பெருமையோட வாழ்ந்துட்டு இருக்கா, எப்பேற்பட்ட மகனை பெற்றவள் அப்படிங்கிற இருமாப்பு அவளுக்கு இருக்குமே. அப்படி இருக்கிறச்சே இந்த பெண் இந்த மாதிரி வந்துடுத்தே இவன் பின்னாடின்னு நினைச்சுண்டு அவ கௌரவமா நடத்துவாளா மாட்டாளா என் குழந்தைய அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறார். அதே மாதிரி பெண் அப்படிங்கிறவள் புகுந்த வீட்டுக்கு போயிட்டா எப்படி காரியம் பண்ணுவா அப்படின்னு பெண்ணினுடைய தகப்பனார் தாயார்லாம் கவலைப்படுவாளாம். ரொம்ப அழகா பாடுறார். வெண்ணிற தோய் தயிர் தன்னை வெள்வரை பின் முன் எழுந்து கண்ணுறங்காதே இருந்து கடையும் தான் வள்ளல்கொலோ. உன்னீர் உன்னிறந்த தாமரை செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையாய் பணி கொண்டு பரிசார் ஆண்டிடுங்கொலோ.